வரலாறு, இந்த ஒட்டுமொத்த வரலாறு நம்ம பேசிக்கும் போது வரலாறு என்றால் என்ன, வரலாறு முக்கியமானதா, வரலாறுடைய பல்வேறு வகைகள் இப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல், ஒரு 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 ப்ராட் ஸ்பெக்ட்ரம் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வச்சுக்கிட்டோம்னா we can talk about what type of history we would like to write. First வந்து வரலாறு அப்படின்னு நம்ம பொதுவாக நினச்சிட்டு இருக்கிறது கிரானாலஜிக்கல் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு அணுகுமுறை. கிரானாலஜி ஹிஸ்ட்ரிங்கிறது வந்து கால நிரல்படி. முதல்ல வந்து அப்படின்னா ஹிஸ்டரினா என்ன அப்படிங்கும்போது நம்முடைய புரிதல் வந்து ஹிஸ்டரி என்பது, வரலாறு என்பது எழுதப்பட்டது. நீங்கள் எழுதப்படாத ஒரு இடத்துல எழுத்து இல்லை, எழுத்து இருந்தால் தான் ஹிஸ்டாரிக்கல் பீரியட் அப்படிங்கிறதே தொடங்குது. The onset of the historical period starts with writing. அதுக்கு முன்னால் எது இருந்தாலும் அதுக்கு இமீடியட் முன்னால் இருந்ததுன்னா புரோட்டோ ஹிஸ்ட்ரிம்போம், அது ரொம்ப முன்னால் இருந்தால் ப்ரீ ஹிஸ்ட்ரிம்போம், அப்புறம் திருப்பி ஆர்கியலாஜிக்கல் லாங்குவேஜில் வந்து மைக்ரோலித்திக், நியோலித்திக், பேலியோலித்திக் அப்படிலாம் போகும். அப்புறம் ஆந்த்ரோபாலஜிக்கல் ஹிஸ்ட்ரி போனால் மாடர்ன் மேன், ஹோமோசேபியன், நியாண்டர்தால் இப்படி போகும். ஆக வந்து இந்த எழுதப்பட்ட வரலாறு அப்படிங்கிறது வந்து எழுதப்பட்ட வரலாறுனுடைய மிக முக்கியமான லிமிட்டேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நெடிய மனித வரலாறு என்ற ஒரு நீண்ட நெடிய நாடகத்தினுடைய கடைசி அங்கம், the last part, the minuscule nothing is called history. நீண்ட நெடிய மனித வரலாற்றினுடைய ஒரு கடைசி அங்கமாக நம் கண்முன் விரிந்து கொண்டிருக்கிற ஒரு சிறிய துளிதான் வரலாறு என்பது. இங்கே இந்த உலகத்தில் பூமியில் பேசப்படும் மொழிகளில் பெரும்பாலான மொழிகளுக்கு எழுத்தே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கும் மொழிகளில் எழுத்து இருக்கும் மொழிகளையும் எழுத்து உள்ள மொழிகளையும் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் எழுத்து இல்லாத மொழிகளே அதிகம். அப்படி என்றால் அந்த மக்களுக்கு வரலாறு இல்லையா? அப்ப there is a something called what is not written. So history is always written in. We have to accept history is a narrative. வரலாறு என்பது யார் அதை எழுதுகிறான் என்பதை பொறுத்தே கட்டமைக்கப்படுகிறது. ஆக history is a narrative. வரலாறு என்பது கட்டமைக்கப்படுவது. இதுவரைக்கும் எந்த வரலாறுலையும் நீங்க பாத்திருக்கீங்களா ஒரு மன்னர் வந்து தன்னை பத்தி தப்பா எழுதி வச்சுட்டு போனார்னு? நம்ம 23ஆம் புலிகேசி கூட என்ன தோணுச்சு, அமைச்சர்கிட்ட கேட்டு ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு 6 மடிப்பு தசையோட ஒரு படம் வரைஞ்சாங்கல்ல. அது எதனால வரைஞ்சாங்க? பின்னால யாராவது ஒரு அகழ்வாராய்ச்சியாளர் வந்து அதை தோண்டி எடுக்கும் போது 23ஆம் புலிகேசி வந்து 6 மடிப்பு தசையோட கஜினி படத்துல சூர்யா இருக்கிற மாதிரி இருந்தாரு அப்படின்னு வரலாறு எழுதுவாங்க அப்படிங்கிற ஆசைதான். ஆக இதுவரைக்கும் எந்த இன்ஸ்கிரிப்ஷன்லையும் எந்த செப்பேடுலையும் மன்னர்களுடைய நெகட்டிவ் சைடோ வீக்னஸோ எழுதப்பட்டதே இல்லை. ஆக வரலாறு என்பது பேசிக்கலி நேரட்டிவ். அதாவது ஒரு ஆப்பிரிக்க பழமொழி இருக்கும், வேட்டைக்காரன் எழுதும் வரலாறில் சிங்கத்தினுடைய வரலாறை வேட்டைக்காரன் எழுதுனா வேட்டைக்காரனுடைய பார்வையில் தான் எழுதப்படும். ஆக வரலாறு என்பது எழுதப்பட்டது, வரலாறு என்பது கட்டமைக்கப்பட்டது. இந்த கட்டமைக்கப்பட்ட வரலாறு வந்து நான் என்னை போன்றவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டு வருவது மன்னர்களின் வரலாறு மட்டும் வரலாறு அல்ல, மக்களின் வரலாறே வரலாறு. நான் இன்னும் பல முறை நான் பல ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லுகிறேன், மக்களின் வரலாறே வரலாறு, மற்றதெல்லாம் வாய்க்கால் தகராறு அல்லது வரப்பு தகராறு. ஆக தி பீப்புள் ஹிஸ்டரி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு தேவைப்படுகிறது. அப்ப வந்து கிரோனாலஜிக்கல் ஹிஸ்டரி அப்படிங்கிறது என்னமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த மன்னர் இந்த ஆண்டு பிறந்தார், அவருடைய இத்தனாவது ஆண்டில் முடிசூடினார், அவருடைய இத்தனாவது முடிசூடின ஆண்டில் இங்கே போய் படையெடுத்தார், அவருடைய மூக்கறுப்பு போர் நடத்தினார், இவர் இந்த போரை நடத்தினார், அந்த போரை நடத்தினார், அப்புறம் கல்யாணம் பண்ணார், அப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணார், மூணாவது கல்யாணம் பண்ணார், இவருடைய குழந்தை வந்தது. இந்த மாதிரியான கிரோனாலஜிக்கல் ஹிஸ்டரி ஒரு ஹிஸ்டரி. அது வந்து it's basically it's based on the rulers. இன்னொரு ஹிஸ்டரி இருக்கு, that's a socio economic history, சமூக பொருளாதார வரலாறு. அந்த சமூக பொருளாதார வரலாறு பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களுடைய வரலாறை பேசும். இப்ப சங்க இலக்கியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ரூலர்ஸை பத்தி இருக்கும், சாதாரண கடை வச்சிருந்தவங்க, கடையை நடத்தினவங்க, பெண்கள், துணியை துவைச்சு கொடுக்கிற அந்த தொழிலை பார்த்தவங்க, கஞ்சி போட்டு துணியை காய வச்சவங்க, நடுராத்திரி வரைக்கும் கடையை நடத்திட்டு அந்த கடையை அடைச்சிட்டு போன பெண்ணு, உப்பு வித்த பெண், மாடு வாங்கி பால் கறந்து பாலை வித்து மோரை வித்து வெண்ணெயை வித்து நெய்யை வித்து அதுல கிடைச்ச வருமானத்தை வச்சு நகை வாங்காம, சங்க இலக்கியம் எழுதுது, நகை வாங்காமல், அந்த காசை வைத்து நகை வாங்காமல் ஈன போற ஏற்கனவே மாசமா கர்ப்பமா இருக்கிற மாட்டை வாங்கி கட்டிய பெண்ணை பற்றிய வரலாறு சங்க இலக்கியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டை பற்றிய புரிதல் மக்களை பற்றிய வரலாற்றின் புரிதலாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம். ஆக மக்களின் வரலாறு அப்படிங்கிற இன்னொரு டைமென்ஷன் இருக்கு. அது வந்து it comes more in the socio economic history of the people and the secular documents. அந்த டாக்குமெண்ட்ஸ், அந்த மக்களினுடைய வரலாறை வந்து நீங்க இன்ஸ்கிரிப்ஷன்லேயே செப்பேட்லேயே பார்க்கவே முடியாது, கோயில் சுவத்துல பார்க்க முடியாது, கோயில் சுவத்துல கட்டாயம் இருக்காது. ஆக this is another dimension what is called socio economic history of the people. அப்ப இது மாதிரி லிங்குவிஸ்டிக் ஹிஸ்டரி, ஆந்த்ரோபாலஜிக்கல் ஹிஸ்டரி, இந்த மாதிரியான பல்வகையான வரலாறு நம்மளோட போட்டியிடுது. எந்த வரலாறை நாம் பேச விரும்புகிறோம்? Which history is a priority? என்னை போன்றவர்களுக்கு மக்களின் வரலாறு மிக முக்கியமான வரலாறு. அப்பதான் வந்து அந்த வரலாற்றினுடைய போக்கை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு கருத்தை நான் வந்து இந்த உரையில் நான் எடுத்துட்டு வர விரும்புகிற இன்னொரு கான்டூர் என்னன்னு கேட்டீங்கன்னா, history has its own contours and history has its contours. நம்ம வந்து பூகோளத்திற்கு மட்டும்தான் அட்சரேகையும் தீர்க்கரேகையும் இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் வரலாற்றுக்கும் இருக்கிறது அட்சரேகையும் தீர்க்கரேகையும். History has its own coordinates, history has its latitude, history has its longitudes. அப்ப ஹிஸ்டரிக்கு லாட்டிடியூட் லாங்கிடியூட் இருக்குமா அப்படின்னா இருக்கும்.
எப்போ வந்து நீங்க மக்களினுடைய வரலாறை பேசுறீங்களோ அந்த வரலாறுக்கு லாட்டிடியூட் இருக்கும், லாங்கிடியூட் இருக்கும். ஏன்னா அந்த வரலாறு மக்கள் போகும் இடத்திற்கெல்லாம் போகும். அப்ப நகரும் வரலாறு will have a latitude and longitude. அப்ப நீங்க வந்து மண்ணோட வரலாறை பேசுறீங்களா? மக்கள் முதல்ல சொல்றது மன்னர் வரலாறா, முடியரசர்களின் உடையாரா, அல்லது மண்ணுடைய வரலாறா? மண்ணோட வரலாறை பேசுனீங்கன்னா என்ன ஆகும், ஒரு பர்டிகுலர் கான்டூர், ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அல்லது ஜியாலஜி படிச்சவங்களுக்கு, ஜியாகிரபி படிச்சவங்களுக்கு தெரியும், there is something on polygon. ஒரு மேப்ல ஒரு கூகுள் ஏதோ ஒரு இடத்துல வந்து if you put a வட்டம், ஒரு பர்டிகுலர் சதுரமாக இது போட்டீங்கன்னா அந்த கட்டமைப்புக்குள்ள வர்றது is a polygon. அந்த பாலிகனுக்குள்ள இப்போ நீங்க தமிழ்நாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டுடைய எல்லை, அப்புறம் அதுக்கு முன்னாடி 55 நில சீர்திருத்தம், இந்த மாநில சீர்திருத்தங்கள்லாம் முடிகிறதுக்கு முன்னால மொழிவாரி மாநிலங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருக்கும், அப்புறம் மராத்தா வரலாறு இருக்கும், அப்புறம் விஜயநகர பேரரசு இருக்கும், அதுக்கு முன்னாடி மௌரிய பேரரசு இருக்கும், குப்த பேரரசு இருக்கும். இப்படி ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு மேப்பு போடுவோம்ல, குப்தர் காலத்து இந்தியா, மௌரியர் காலத்து இந்தியான்னு போடும்போது அந்த மேப்பு போடுறோம்னா அது ஒரு பாலிகன். அந்த பாலிகனுக்குள்ள நிறைய இடம் வரும், நாடுகள்லாம் வரும். அப்ப அந்த பாலிகன் பேஸ்ட் ஹிஸ்டரியில என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்ணுக்குள்ள வந்தவங்க போனவங்க அவங்க வரலாறு மட்டும் கட்டமைக்கும் போது ஒரு காலகட்டத்தில் இவன் வந்தது, அவன் வந்தது, இவன் எந்த ஜாதி, அவன் எந்த ஜாதி இப்படின்னு பேசி அது கடைசியில் வந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு வகையான வெரி வெரி எக்ஸ்க்ளூசிவ் ஒரு ஃபேனாட்டிக் ஹிஸ்டரியாக மாறிவிடும். அப்ப என்ன ஆகும், இந்த மண்ணுக்குள்ள வந்தவன் நீ யாரு, நீ எங்கேருந்து வந்த, அவன் எங்கேருந்து வந்தான், this kind of history. So that mean மண்ணினுடைய வரலாறு, மக்களுடைய வரலாறு, நகரும் வரலாறு, நகராத வரலாறு. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சிலர் என்ன நினைப்பான்னா, இங்கேயே நான் 2 கோடி வருஷமா இருக்கேன், 1 லட்சம் வருஷமா நான் இந்த இடத்துல தான் குடிசை போட்டு உட்கார்ந்துருக்கேன், நான் வேற எங்கேயுமே போகல, ஆனா நான் வந்து இங்கிருந்து உலகம் ஃபுல்லா போவேன், ஆனா நான் எங்கிருந்து வரல. ஆக குத்த வைத்து உட்கார்ந்தவன் இன்னும் குகைகளில் தான் இருக்கிறான், குத்த வைத்து உட்கார்ந்து குளிர் காய்ந்தவன் இன்னும் குகைகளில் தான் இருக்கிறான். நகர்ந்து வந்தவனே நாகரிகம் படைத்தான். அப்ப நகர்ந்து வந்தவன் நாகரிகம் படைத்தான் அப்படின்னா இந்த வரலாறு நகர்தலை பற்றி பேச வேண்டும். There is no history without movement. There is no history without a movement. புலப்பெயர்வு இல்லாமல், இடப்பெயர்வு இல்லாமல் வரலாறு என்பதே இல்லை. That means you cannot speak history about a specific polygon. So that means நீங்க மன்னரின் வரலாறு பேசுறீங்களா, மண்ணினுடைய வரலாறு பேசுறீங்களா, மக்கள் வரலாறு பேசுறீங்களா பொறுத்து either history is a static, whether history has a latitude or altitude or not having latitude.